Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த ஐந்து உணவுகளில் அதிகமாக உட்கொள்ள வேண்டாம், இல்லையெனில் உங்கள் குடல் விரைவில் அழுகிவிடும். குடல் என்பது வாயில் தொடங்கி ஆசனவாயில் முடிவடையும் ஒரு நீளமான குழாய் ஆகும். இந்த குடல் தான் செரிமான மண்டலத்தின் மிகவும் முக்கியமான அங்கமாகும். நாம் உண்ணும் உணவுகள் இந்த குடல் வழியாகத் தான் உடலினுள் பயணிக்கின்றன. மேலும் குடல் உண்ணும் உணவுகளை சிறு மூலக்கூறுகளாக உடைத்தெறியவும், உணவுகளில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புகள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் போன்ற ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கும் மற்றும் கழிவுப் பொருட்களை நீக்கும் பணியையும் செய்கிறது. அதோடு இது நோய் எதிர்ப்பு மண்டலத்திலும் முக்கிய பங்கை வகிக்கிறது. ஏனெனில் இது சிறப்பான நோய் எதிர்ப்பு செல்களை கொண்டுள்ளது மற்றும் ஒட்டுமொத்த உடல் மற்றும் குடல் ஆரோக்கியத்தையும் பராமரிக்க தேவையான நன்மை விளைவிக்கும் பாக்டீரியாக்களை கொண்டுள்ளது. எனவே நாம் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் குடலை நாம் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முயல வேண்டும். முக்கியமாக குடல் ஆரோக்கியத்திற்கு உண்ணும் உணவில் முதலில் கவனத்தை செலுத்த வேண்டும். தற்போது நம்மைச் சுற்றி ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் ஏராளமான ஜங்க் உணவுகள் உள்ளன. இது தவிர நாம் உண்ணும் பல உணவுகள் நம் குடலுக்கு தீங்கை விளைவிக்கும். இப்படி தீங்கு விளைவிக்கும் உணவுகளை தொடர்ந்து உட்கொண்டு வந்தால் அது நாளடைவில் குடலை மோசமாக சேதப்படுத்தி புற்றுநோய் போன்ற பல்வேறு மோசமான பிரச்சனைகளை சந்திக்க வைத்துவிடும். இப்போது குடல் ஆரோக்கியத்தை சீரழிக்கும் உணவுகள் எவை என்பதை காண்போம். சர்க்கரை. நாம் தினமும் குடிக்கும் காபி, டீ மற்றும் பிற உணவுகளில் இனிப்பு சுவைக்காக சேர்க்கப்படும் ஒரு பொதுவான பொருள் தான் சர்க்கரை. இந்த சர்க்கரையை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டு வந்தால் அது குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை அழித்துவிடும். அதோடு இது குறிப்பிட்ட பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகரித்து நல்ல பாக்டீரியாக்களை குறைத்து குடலில் உள்ள பாக்டீரியாக்களில் சமநிலையின்மையை ஏற்படுத்திவிடும். செயற்கை சுவையூட்டிகள். தற்போது பெரும்பாலான உணவுப் பொருட்களில் சுவைக்காக செயற்கை சுவையூட்டிகள் சேர்க்கப்படுகின்றன. ஆனால் நமது உடலானது செயற்கை பொருட்களை ஜீரணிக்க ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டதல்ல. இந்நிலையில் இப்படிப்பட்ட செயற்கை பொருட்களை ஒருவர் தொடர்ந்து உட்கொள்ளும் போது அது குடல் ஆரோக்கியத்தில் எதிர்மறை விளைவை ஏற்படுத்தி குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களில் ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்தையும் சேதப்படுத்திவிடும். எண்ணெயில் பொரித்த உணவுகள். எண்ணெயில் பொரித்த உணவுகளை உட்கொள்ள மிகவும் அருமையாக இருக்கும். ஆனால் அந்த வகையான உணவுகளில் ஆரோக்கியமற்ற கொழுப்புகளான சாச்சுரேட்டட் கொழுப்புகள் மற்றும் டிரான்ஸ் கொழுப்புகள் அதிகம் இருக்கும். இந்த வகை கொழுப்புகள் குடல் ஆரோக்கியத்தில் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக குடலில் அழற்சியை ஏற்படுத்தி அடிக்கடி செரிமான பிரச்சனைகளை சந்திக்க வைப்பதோடு குடல் தொடர்பான நோய்களின் அபாயத்தை அதிகரித்துவிடும். எனவே இந்த வகை உணவுகளை தவிர்க்க வேண்டும்.
பதப்படுத்தப்பட்ட உணவுகள். பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் உப்பு, கொழுப்பு, சர்க்கரை மற்றும் அதில் உள்ள உணவுச் சேர்க்கைகள் குடலில் உள்ள நுண்ணுயிரிகளை சேதப்படுத்தி குடலில் வீக்கம் ஏற்பட வழிவகை செய்துவிடும். ஏனெனில் இந்த வகை உணவுகளில் நார்ச்சத்து மிகவும் குறைவாகவும், கொழுப்புக்கள், சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை மற்றும் உப்பு போன்றவை ஏராளமான அளவில் நிறைந்திருக்கும். எனவே இந்த வகையான உணவுகளை உட்கொள்வதை அறவே தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் மோசமான குடல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆல்கஹால். தற்போது ஆல்கஹால் அருந்துவது ஒரு ஃபேஷனாகிவிட்டது. ஆனால் இந்த ஆல்கஹாலை அளவுக்கு அதிகமாக குடித்தால், முதலில் பாதிக்கப்படுவது குடல் ஆரோக்கியம்தான். அதுவும் ஆல்கஹாலானது குடலின் புறணியை சேதப்படுத்தி, ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச முடியாமல் தடுத்து, குடல் நுண்ணுயிரிகளை சேதப்படுத்தி, கொழுப்பு கல்லீரல் நோய் மற்றும் இரைப்பை குடல் அழற்சி போன்ற மோசமான பிரச்சனைகளை வரவழைத்துவிடும். எனவே முடிந்தவரை மது அருந்துவதைத் தவிர்த்திடுங்கள். குடல் ஆரோக்கியம் மேம்பட சாப்பிட வேண்டியவைகள். குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் உணவுகள் முக்கிய பங்கை வகிக்கின்றன. அதுவும் நார்ச்சத்து அதிகமான உணவுகளை உட்கொண்டு வந்தால், அது குடலில் வளரும் நல்ல பாக்டீரியாக்களுக்கு ஊட்டமளிக்கிறது. எனவே குடல் ஆரோக்கியமாக செயல்பட வேண்டுமென்று விரும்பினால், பழங்கள், காய்கறிகள், கீரைகள், நவதானியங்கள் போன்றவற்றை அடிக்கடி உணவில் சேர்த்து வாருங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.